மீனம் ராசிநாதன் குரு பகவான் ராசியில் நீசமாக இருக்கின்ற ஏழுக்குடைய புதனுடன் பரிவர்த்தனையில் இருக்கிற ஒரு நல்ல வாரம் இது. ரொம்ப நாளாக திருமணம் ஆகாமல் இருக்கிற இளைஞர்களுக்கு இந்த வாரம் ஒரு நல்ல சந்தோஷமான செய்திகள் அல்லது வாழ்க்கை துணை வந்து உறுதியாகிற நிகழ்ச்சிகள் இருக்கும். இன்னார் தான் வாழ்க்கை துணைவர் அப்படின்றது இந்த வாரம் அடையாளம் காட்டப்படுகின்ற ஒரு வாரமாக இருக்கும். திருமணம் ஆனவர்களுக்கு திருமண விஷயங்களில் ஒரு வாழ்க்கை துணை விஷயங்களில் லாபகரமான பொருளாதார விஷயங்கள் இருக்கும். ஒரு உங்களுடைய வாழ்க்கை துணைவருக்கு சம்பள உயர்வு, கூடுதல் பதவி, உங்கள் வாழ்க்கை துணைவர் மூலம் சில நல்ல விஷயங்களை கேள்விப்படுதல், இந்த மாதிரியான அமைப்புகள் இந்த தடவை மீனராசிக்கு உண்டு. மீனராசியில் கடல் கடந்து இருக்கிறவங்க, வெளிநாட்டில் வாய்ப்புகள் எதிர்பார்த்துருக்கிறவங்க, பன்னாட்டு கம்பெனியில் வேலை செய்கிறவங்க அனைவருக்குமே இந்த வருஷம் முழுக்கவே ரொம்ப நல்ல விதமான விஷயங்கள், நல்ல விதமான கிரக அமைப்புகள் இருக்கிறதுனால எதை பற்றியும் ஒரு தயக்கம் இல்லாமல் முயற்சிகளை, அதாவது முயற்சி செய்வது மட்டும்தான் நம்முடைய விஷயம். கடவுள் வந்து பகவான் வந்து கீதையில் கூட என்ன சொல்கிறாருன்னா, கடமையை செய் பலனை எதிர்பார்க்காதே அப்படின்னு தான் சொல்கிறார். இந்த வாரம் மீனராசிக்காரர்கள் உங்களுடைய கடமைகளை உணர்ந்து நீங்கள் தெளிவாக செய்தாலே அதற்கு பலன்கள் இரட்டிப்பு மூன்று மடங்கு அளவுக்கு மீனராசிக்காரர்களுக்கு பலன் வர்றதுக்கான அமைப்புகள் அனைத்தும் கூடியிருக்கிறது. எனவே கிரக நிலைமைகள் சாதகமாக இருப்பதால் மீனராசிக்காரர்கள் எதை பற்றியும் யோசிக்காமல் வெற்றி ஒன்றையே குறிக்கோளாக கொண்டு சாதிக்கின்ற ஒரு வாரமாக இந்த வாரம் இருக்கும்.